வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். எப்படி எப்படி ஆள் சேர்க்கணும், நம்ம தொண்டர்களை எப்படி வழிநடத்துங்கிறதெல்லாம் மிக தெளிவாக இருக்கார். அதுக்கடுத்து முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் வந்து அமைச்சராக இருந்தவர் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் அப்படி வந்தால் நல்லது தான். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து அதிமுக கட்சியில் ஆரம்பத்துலேருந்து இருந்தவர். அவருக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுத்து ஒரு முக்கியமான, அதாவது இந்த அவைத்தலைவர் இப்போ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கார், அவர்லாம் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தவர். கலைஞர் எல்லாம் வந்து முத முதல்ல அமைச்சர் பதவி ஏடிஎம்கே வந்தப்போ ஏடிஎம்கே வந்தப்போ முத முதல்ல அமைச்சர் பதவி டிஎம்கே பதவி ஏற்றப்ப அந்த ஏழு பேர்னு போட்டு பழைய இது ரவுண்டில் போட்டிருக்கும் இந்த அறுபத்தி ஏழில் வந்தப்போ அதுலேயே அவர் பேர் இருந்துச்சு. அந்த லெவலுக்கு இருந்தவரை தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் ஒரு அவைத்தலைவர் போஸ்ட்டில் வச்சுருந்தார். அது மாதிரி அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அறிவுரைகள், அரசியல் ஒரு சில நுணுக்கங்கள், யார்கிட்ட எப்படி என்னென்ன பேசணும். இப்போ இந்த மன்றத்துக்கெல்லாம் வந்து நம்ம இப்போ இந்த மீட்டிங் போகிறதுக்கெல்லாம் என்னென்ன வருது, அதே மாதிரி தொகுதிகளில் எத்தனை ஏரியா இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன குறை இருக்குங்கிறதெல்லாம் அவங்க போயிருப்பாங்க, அதனால் தெரியும். அதனால் அந்த மாதிரி ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்தால் வருகை இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக வர்றாருன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தாருன்னா அவருக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கட்சி நிர்வாக பொறுப்புகள் ஏதாவது கொடுத்தாலும் அது செய்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். அரசியலில் முக்கியமான பகுதிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். விஜய் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார். அவர் நல்ல தகுதியான ஆளைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கார். செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல தலைவர், அதே மாதிரி அமைச்சராக இருந்திருக்கார். அதனால் மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி தொகுதிகள் எல்லா ஏரியாவுக்கும் சுற்றி வந்ததுனால இப்போ இந்த தொகுதிகளில் என்ன குறை இருக்குது, இப்போ இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை வந்திருக்கு, இதை வந்து இந்த தொகுதியில் இந்த எம்எல்ஏவாக இருக்கும்போது இவர் இதை செஞ்சார், யார் யார் என்னென்ன செஞ்சால் என்னென்ன செய்யாமல் விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறது பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நம்ம சட்ட ஆலோசகர் மாதிரி அவரை பயன்படுத்திக்கலாம்.
அதனால் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அமைச்சர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் வருகை தந்தால் வருகைக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வரட்டும், வந்து சேரணும். இந்த மாதிரி நிறைய அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், நடிகர்களில் வந்து முக்கியமான நடிகர்கள் கொஞ்சம் வந்து சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு நண்பர் நண்பர்களாக விஜயுடைய நண்பர்கள் யாராவது வந்து சேரணும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மீட்டிங் எப்போ நடக்கும் நடக்கும் அது ஒரு பொறுமையாக இருக்கும். மீட்டிங் இப்போ சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்கிறேன், பொறுமையாக அதெல்லாம் நடக்கும், எல்லாம் வருவாங்க. ஏன்னா இருபத்தி ஆறில் வந்துட்டு முதலமைச்சர் போஸ்டிங்க்கு வந்து தகுதியானவர்னு பார்க்கும்போது விஜய் தான் இருக்க போகிறார். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஏன்னா வந்து முதலமைச்சருக்கு வந்து இப்போ அடுத்தது வந்து இப்போ துணை முதலமைச்சர் ஆகிட்டார் திமுக உதயநிதி அவர்கள் ஆயிருக்காங்க. அதே மாதிரி அடுத்து அவர் அவரைத்தான் முதலமைச்சருக்கு நிப்பாட்டுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது வந்து தவெக வந்து தனித்து போட்டியிட்டாலும் சரி, இல்லை மூன்றாவது அணியாக நின்று ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நின்று ஜெயிச்சு வாகை சூடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு வந்து செஞ்சி ராமச்சந்திரன் அண்ணன் மாதிரி ஆளுங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன செய்திகள்லாம் வர வர போடுறேன், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.